என் பேரு என் பேர் ரம்யா. நான் முத்திரப்பாளையத்துலேருந்து வரேன். நாங்க வந்து விஜயோட தீவிர ஃபேன். அவரு அவருக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம். அவர் தான் எங்களுக்கு எல்லாம் கடவுள் மாதிரி. எங்களுக்கு அவருக்கு அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அந்த ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்திருக்கோம்.
நைட்டு ஃபுல்லா நாங்க யாருமே தூங்கல,
நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க. அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப ஆவலா வெயிட் பண்றோம்.
நீங்க ஒர்க் பண்றீங்களா இல்ல படிக்கிறீங்களா?
இல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இன்னைக்கு லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
ஸோ இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா தளபதி தான்.
கண்டிப்பா அவரு போற வரைக்கும் நாங்க இங்கதான் இருப்போம். எங்களுக்கு தளபதி தான் வேணும், அதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஓகே, நீங்க பாதுகாப்பு ஏற்பாடு எப்படி இருக்கு? இவ்வளோ பெண்கள் வந்திருக்கீங்க, ஸோ பாதுகாப்பு சேஃப்டி எப்படி இருக்கு?
ரொம்ப சேஃபா இருக்கு. நல்லா பாக்குறாங்க, எல்லாருமே நல்லா பாக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கு. நாங்க பயந்துட்டே வந்தோம். சரி பாய்ஸ் நிறைய இருப்பாங்க, எப்படி வர்றது யோசிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருக்கு.
அரசியல்ல Vijay சாரோட அரசியல் எப்படி இருக்கும்? அது இருபத்தாறு தேர்தலில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப எதிர்பார்க்கிறோம், ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
முக்காவாசி லேடிஸ்க்காகவே எல்லாமே இருக்கும்.
நாங்க நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். ஆமா, லேடிஸ்க்கு தான் மெயினா இருக்கணும். இருப்பாரு எங்க தளபதி, இருப்பாரு, கண்டிப்பா இருப்பாரு.
கண்டிப்பா அவர்தான்,
இப்போ எந்த மாதிரியான தாக்கத்தை Vijay சாரோட வருகை இன்னைக்கு ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க புதுச்சேரியில? ஏன்னா லாஸ்டா கரூர் சம்பவம் எல்லாத்துக்கும் தெரியும்.
உம்
அதுக்கப்புறம் Vijay சார் இங்க என்ன சந்திக்கிறார்?
அந்த மாதிரி இது கண்டிப்பா இது நடக்காது. இது கண்டிப்பா சேஃப் அண்ட் செக்யூரிட்டியா இருக்கு. எந்த பிரச்சனையும் வராது. நாங்க
ஓகே, இப்ப இன்னைக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்க. ஆனா இந்த Vijay சாருக்கு சேர்ற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாற தொடர்ந்து சோசியல் மீடியால நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். நீங்க ஒரு யங்ஸ்டரா பாப்பீங்க, எப்படி அந்த இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க? இந்த பதில்
எங்க பொறுத்த வரைக்கும் எங்களுக்கெல்லாம் இது ஒரு ரோல் மாடல் மாதிரி தான். அவர் கண்டிப்பா அரசியலுக்கு வரணும், வருவாரு. நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான்.
கண்டிப்பா அவர்தான் முதலமைச்சர்,
ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாரு. நெக்ஸ்ட் சிஎம் நெக்ஸ்ட் சிஎம் அவர் தான். அவர் எங்க மக்களுக்காக எல்லாமே செய்வாரு.
அவர் தான் உட்காருவாரு.
நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனையோ நடிகர்களா இருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. இப்ப Vijay சாரும் நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்தவர். அவர்கிட்ட இளைஞர்கள் வந்து அட்ராக்ட் பண்ற விஷயம் எதை சொல்லுவீங்க?
அவருடைய ஆக்டிங் தான், அவருடைய கேரிங். அவர் ரொம்ப நல்ல மனுஷன். கேப்டனுக்கு அப்புறம் அரசியலுக்கு வர்றது எம்ஜிஆர், கேப்டனுக்கு அப்புறம் தளபதி தான்.
சினி ஃபீல்டை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்காருல்ல, அதுவே பெரிய விஷயம் தான்.
ஆமா, அவ்வளோ ஒரு ஆக்டிங்கை விட்டுட்டு எங்களுக்காக வராருன்னா, மக்களுக்காக வராருன்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே. நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனா இன்னும் அவருக்கு அரசியல் அனுபவம் வேணும், அவருக்கு இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். நிறைய தலைவர்களே, அரசியல் தலைவர்களே, சம தலைவர்களே சொல்றாங்க. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வந்துட்டாருங்க அவர், ஆல்ரெடி வந்துட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவர் வந்து எல்லாரையுமே சம்பாரிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அது ஓட்டா மாதிரி நெக்ஸ்ட் சிஎம்ஓ உட்கார்றது மட்டும்தான் அவரோட பாக்கியே.
பேலன்ஸ், அது மட்டும் தான் பேலன்ஸ்.
மீதி எல்லாமே முடிஞ்சிருச்சு அவருக்கு. அந்த அது எல்லாமே இருக்கிறதுனால தானே அவர் இப்ப இது ஒண்ணு குறையா இருக்குது அப்படின்றதுக்காக தான் அது வரணும்ன்ற நினைக்கிறாருல, அதுவே போதும்.
இப்ப நிச்சயம் இருபத்தி ஆறுல Vijay சார்
கண்டிப்பா அவர்தான், அவர்தான், கண்டிப்பா அவர்தான், அவர்தான்,
அவர் தான் சிஎம், அவர் தான் சிஎம், எந்த மாற்றமும் இல்ல. அவர் தான் சிஎம்.
ஓகே, இப்ப அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த விஷயத்துல ஃபர்ஸ்ட் கவனம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா அவர்தான்.
பெண்கள் விஷயத்துல கண்டிப்பா
அவர் அதுக்காக தான் வந்திருக்காரு. ஏன்னா இப்ப லேடிஸ்க்கு பாதுகாப்பு எங்கேயுமே இல்ல, எங்கேயுமே செக்யூரிட்டி இல்ல. அதனால அவரு முக்காவாசி முக்கியத்துவம் கொடுக்கறதே அதுக்காக தான். அது ஒன்னே போதும். அது அது ஒண்ணு மாறினாலே இங்க எல்லாமே மாறிடும்.
இப்ப அவரை பேச்ச கேட்க இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. ஆனா அவர் செல்லுக்கிழங்க ரசிகர்களை ஒரு கட்டுப்பாடோட இருக்கிற, ஏன்னா நிறைய விஷயங்களை பாக்குறோம் மருத்துவமனையில இருந்து இந்த மாதிரி விஷயங்களை ரசிகர்கள் தவிர்க்கணும்னு Vijay சார் சொல்றாங்க, கட்சி சொல்றாங்க. அதை ஏன் ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
அத சில பேர் தான் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. Vijay ரசிகர் எல்லாமே ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு இல்ல, Vijay ரசிகர் எல்லாமே எல்லாமே ஃபாலோ பண்ணுவாங்க.
சில பேர்
சில பேர் அதை கொஞ்சம் கேட்காம இருக்கிறாங்க. அதை மட்டும் அவங்க கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா அவர் மேல எந்த பிரச்சனையும் வராம இருக்கும்.
நான் கரூர் அப்புறம் சார் இங்கதான் வர்றாங்க. இந்த வருகை அவருக்கு எப்படி ஒரு சர்ப்ரைஸா இருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுக்கு ஒரு
அவருக்கு பெரிய சர்ப்ரைஸ். அவர் ஒரு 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 மீட்டிங்ல வந்து அழுதாருல்ல, அதே மாதிரி இங்கேயும் வந்து பாத்துட்டு எல்லாரையும் பார்த்துட்டு Vijay கண் கலங்கி நிப்பாரு. அந்த அளவுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அவருக்கு.
அவ்வளவு வைப் பண்ண போறீங்க நீங்க?
ஆமா, கண்டிப்பா அவருக்காக தான் எல்லாமே.
கண்டிப்பா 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 அவருக்காக தான்.
நாங்கெல்லாம் விடிய விடிய தூங்காம இருந்தா அவரை பாக்கிறதுக்கோசரம் வந்திருக்கோம். நீங்க லீவ் போட்டு.